அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன சால் கலெக்ஷன் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி வந்து நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, போன வீடியோ லாங் வீடியோ போட்டதில் பார்த்திங்கன்னா, இவ்வளோ வியூஸ் போவோம், இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. போன வாட்டி நான் ஒரு வீடியோ போட்டதை பார்த்துட்டு எல்லாரும் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க. எல்லா பீஸும் வந்து சால்லாம் வந்து எல்லாமே காலி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த வந்து சரக்கு இறக்கியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஷால் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவில் நான் காமிக்கும் போதே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எல்லாரும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் நான் வந்து டெலிவரி பண்ணுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சில பேர் வந்து பயப்படுறீங்க, பார்சல் வந்துருமா கிடச்சிருமா அப்படின்னு. யாரும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். இது நான் வந்து இப்போ தான் வந்து புதுசாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவும் வந்து போன வீடியோலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அல்ஹம்துலில்லா. அவ்வளோ வியூஸ் வந்து இது வரைக்கும் எனக்கு போனதே இல்லை. 11,000 பேர் பார்த்துருக்காங்க. அவ்வளோ பேர் ஃபோன் கால் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நிறையா பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம், கோயம்புத்தூர், சென்னை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடைக்கானல், திண்டுக்கல், திருச்சி, இந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா தைரியமாக ஆர்டர் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணி கேளுங்க. எல்லோரும் வந்து ஃபோன் அடித்து தான் கேட்குறீங்க. ஃபோன் அவ்வளோ நிறைய ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டால் கூட நான் ரிப்ளை பண்ணிடுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க, நீங்கள் கேட்ட காட்டன் ஷால் வந்துருச்சு. 100 பீஸ் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா நிறைய டிசைன், நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போது நான் காமிக்கிற போது பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ, இல்லை இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் எனக்கு கலர் காமிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கலர் ஃபோட்டோ அனுப்புவேன்.
இந்த சால் பார்த்திங்கன்னா தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நைட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் காட்டன் தான், 2 மீட்டர் சால் தான் இது. இந்த சாலுக்கு தான் அவ்வளோ டிமாண்ட் இருந்துச்சு. இந்த சால் போன தடவை வந்து வெறும் 20 பீஸ் மட்டும்தான் வந்துச்சு. அதனாலேயே வந்து இப்போது நிறைய வந்து 100 பீஸ் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. டக்குன்னு நீங்கள் ஜிபே பண்ணால் மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷால் எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சாரி, கோச்சிக்காதீங்க. சால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா எனக்கு வீட்லேயும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே வந்து பார்சல் பண்ணிடுவேன். நீங்கள் பே பண்ணாமல் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னால் என்னால் எடுத்து வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. 2 நாள் கழித்து நான் காசு போட்டு விட்றேன், நீங்கள் எடுத்து வைங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. சாரி, கோச்சிக்காதீங்க. எடுத்து வச்சா எனக்கு வந்து வீட்டில் வந்து பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. இதை எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னால் அவங்களும் கோச்சிப்பாங்க. அதனால் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நான் எடுத்து உங்களுக்கு வந்து உடனே பார்சல் பண்ணி நான் வந்து போட்டு விட்ருவேன். இந்த சால்லாம் வேணும்னா இப்போது காட்டும் போதே வந்து அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 100 ரூவா. நீங்கள் வந்து ஒரு சால் எடுத்தாலும் கொரியர் சார்ஜ் வந்து 60 ரூபா தான். இதே 5 சால் 6 சால் எடுத்தாலும் 60 ரூபா தான். ஒரு கிலோவுக்கு 60 ரூபா வாங்குறாங்க. அப்புறம் சில சிஸ்டர்ஸ்லாம் கேட்குறீங்க, மற்ற இடத்துலலாம் வந்து 40 ரூபா 50 ரூபா தான் வாங்குறாங்க, நீங்கள் ஏன் 60 ரூபா வாங்குறீங்க, சார்ஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கும் தெரியும், நான் வாங்குகிற இடத்துலையும் 40 ரூபா 50 ரூபா தான் வாங்குவாங்க. ஆனால் வந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் வந்து லால்பேட்டை. லால்பேட்டையில் இருக்கிற அந்த எஸ்டி கொரியர் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேயே நான் போய் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அதிகமாக வந்து கொரியர் வரதான் செய்யும், இங்கேருந்து யாரும் கொரியர் போடலை, நாங்கள் சின்னதாக தான் பண்ணிகிட்ருக்கோம், அதனால வந்து நாங்கள் மற்றவங்கள்ட்டலாம் 100 ரூவா சார்ஜ் வாங்குகிறோம், நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறதுனால உங்ககிட்ட நாங்கள் 60 ரூபா வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் ரெகுலராக போடுங்க, இன்ஷால்லா அப்புறமா பண்ணித்தரோம், குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். எல்லோரும் வந்து இதை தான் கேட்குறீங்க. அந்த பில்லை கூட நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஆர்ட்ரு பண்ண சிஸ்டர்ஸ்க்கு தெரியும். நான் வந்து பில் போட்டுட்டு ஷிப்பிங் அந்த பார்சல் பண்ணி அதை அனுப்பி விட்டுட்டு அந்த பில்லை கூட நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன். அவ்வளோ கொரியர் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு 60 ரூபா. நீங்கள் ஒரு சால் எடுத்தாலும் 60 ரூபா தான். அதே வந்து 5 6 சால் எடுத்தாலும் அதே 60 ரூபா தான் வரும். ஒரு 8 சால் 7 சால் அவ்வளோதான் எடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு 60 ரூபா தான் வரும். நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். உங்கள் சொந்தக்காரங்க இல்லை உங்கள் வீட்டில் பக்கத்தில் எதுக்க வீடு அந்த மாதிரி இருக்காங்கன்னா, இந்த மாதிரி சால் இருக்குது, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சு கூட நீங்கள் 5 6 சால் எடுத்துக்கலாம். அப்படியே அந்த ஷிப்பிங் சார்ஜை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு சாலோட ரேட் வந்து 100 ரூபா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் எல்லாம் கால் பண்ணி நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து லால்பேட்டை, கடலூர் மாவட்டம், சிதம்பரம் பக்கத்தில் தான் இருக்குது லால்பேட்டை. அப்புறம் வந்து நிறையா பேர் வந்து நான் வந்து கோயமுத்தூர்லேருந்து பேசுகிறேன், திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊருக்கெல்லாம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுவீங்களா, கொரியர் அனுப்புவீங்களான்னு கேட்குறீங்க. எல்லா ஊருக்கும் அனுப்பலாம் சிஸ்டர்ஸ். நீங்கள் வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை சால் எடுத்திருக்கீங்களோ அத்தனை சாலுக்கும் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவேன். அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் காட்டுற கலர்ஸு டிசைன் எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
100 ரூவா ஷாலில் எல்லா டிசைனையும் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு முடிச்சிட்டேன், கலர்ஸு டிசைன்லாம். அடுத்தது வந்து 120 ரூபா ஷால் பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா 120 ரூபா ஷாலு. இதில் வந்து ஓப்பன் பீஸ் இப்படி தான் இருக்கும். இது ஷால் ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து டசல்ஸ் இருக்குது. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, 5 கலர் இருக்குது. இந்த ஓப்பன் பீஸ் வந்து வீடியோவில் மட்டும் பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் ஓப்பன் பீஸ் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு கேட்காதீங்க. இதில் எப்படி இருக்கோ அப்படி தான் வந்து எல்லா சாலுமே இருக்கும். கலர் மட்டும் நீங்கள் காமிக்க சொன்னால் நான் காமிச்சிருவேன். 5 கலர் இருக்குது இதில். அடுத்தது இந்த சால் பார்த்திங்கன்னா இந்த சாலோட ரேட்டும் 120 ரூபா தான். இந்த சால் ஃபுல்லாகவும் கிளிட்டர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பூவோட கலர் வந்து ஒரு மாதிரி நாவப்பழ கலர் மாதிரி இருக்குது. அப்புறம் ரெண்டு சைடும் இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து ஒரு 5 கலர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் 5 கலர் வந்து மாறி மாறி வந்திருக்கு. 12 பீஸு. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. அடுத்த டிசைன் பார்க்கலாமா? இந்த சாலோட ரேட்டும் பார்த்திங்கன்னா 120 ரூபா தான். இந்த சால் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி இலை இலையாக டிசைன் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாகவே வந்து கிளிட்டர் ஒர்க்கு தான். ரெண்டு சைடும் வந்து டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. காஜு கத்ரி மாடல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது இந்த சால் பார்த்திங்கன்னா. இதோட கலர்ஸ் பாருங்களேன். இதுலேயுமே வந்து 5 கலர் இருக்குது. 5 கலர் தான் மாறி மாறி 12 பீஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துடுங்க.
அப்புறம் வந்து இந்த ஷால் பார்த்திங்கன்னா போன தடவை வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து இப்போ உடனே வந்து எல்லாம் காலியாகிடுச்சு. மறுபடியும் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம், இப்போ வந்திருக்கு. இந்த ஷாலோட ஃபோட்டோ பீஸ் பாருங்கள். இந்த ஷால் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதையும் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. அடுத்த மாடல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷாலோட ஓப்பன் பீஸ் பாருங்கள். இந்த ஷாலோட ரேட்டுமே வந்து 120 ரூபா தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கிளிட்டர் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து டசல்ஸ் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு 5 கலர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொடி கொடியாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தடவை வாங்கியிருக்கிற எல்லா சாலுமே வந்து போன தடவையும் சரி இந்த தடவையும் சரி எல்லா சாலுமே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து கலர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேயும் 5 கலர் இருக்குது. அப்புறம் இந்த சால் பார்த்திங்கன்னா ஒன்லி பிளாக் கலர் தான். இதுவும் 120 ரூபா தான். போன டைம் வந்து வீடியோவில் வந்து போட்டு காமிச்சிருப்பேன். பார்த்துட்டு எல்லாரும் வந்து வாங்கிட்டாங்க. உடனே காலி ஆகிடுச்சி. அதனால் மறுபடியும் ஆர்டர் போட்டிருக்கோம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்திருக்கேன். வந்துருங்க. அந்த சாலோட ஓப்பன் பீஸ் வேணும்னா ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், நானே போட்டு காமிச்சிருப்பேன். அதில் பார்த்துட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த ஷால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிஃபான் மெட்டீரியலில் சிம்மர் சால்னு சொல்லுவாங்க. அந்த சைனிங்கு நல்லாயிருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒன் சைடு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த குசுலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குசுலி மாதிரி கொடுத்து அந்த ஒன் சைடு மட்டும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா 140 ரூபா. இப்போது நான் காமிச்சிட்டு இருக்கிற கலர் பார்த்திங்கன்னா மெஹந்தி க்ரீன் கலர். இதில் நான் எல்லா கலரையும் காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இந்த சாலோட ரேட்டு 140 ரூபா. நீங்கள் ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் 60 ரூபா தான். 6 சால் 5 சால் எடுத்தாலும் 60 ரூபா. ஒரு கிலோவுக்கு 60 ரூபா. ஒரு கிலோவை தாண்டுனா எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும்.
இந்த மாடலில் நான் காமிக்கிற கலர்ஸ் எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. அப்புறம் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. இன்னும் எனக்கு எல்லாரும் வந்து சப்போர்ட் கொடுங்க. இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.